perumalmurugan சிறுகதைகள். வளர்சிதை. வாசிப்பது சந்தீப். இந்த அமைதி எவ்வளவு நேரம் நீடிக்குமோ தெரியவில்லை. எப்படியும் ரொம்ப நேரம் நீடிக்கப் போவதில்லை. இரண்டு குழந்தைகளும் ஈடுபாட்டோடு விளையாடுவதை பார்த்தால் இதிலென்ன பங்கம் வந்துவிடப் போகிறது என்றுதான் யாருக்கும் தோன்றும். துண்டு துண்டான ரீப்பர் கட்டைகளை வைத்துக் கொண்டு அவர்கள் போக்குவரத்து நடத்துகிறார்கள். பேருந்துதான் பெண்ணுக்கு மிகவும் பிடித்தமானது. அதில் நிறைய ஆட்கள் இருப்பதும் கொஞ்ச தூரத்திற்கு ஒரு தரம் நிறுத்தப்படுவதும் மட்டுமல்ல காரணம். டிக்கெட் டிக்கெட் என்று கூவிக் கொண்டு வரும் நடத்துனர்தான் அவளின் வியப்பு. சீட்டை கிழித்துக் கொடுத்துவிட்டு காசை வாங்கி பையில் போட்டுக் கொள்வதும் நிற்கும் போதும் ஓடும்போதும் விசில் அடிப்பதும் என பின்பற்றுவதற்கு ஏற்ற பல வேலைகளை செய்பவர் நடத்துனர். ஓட்டுநராக மாறிக் கொஞ்ச தூரம் ஓட்டுவாள். அதற்கப்புறம் முழுக்க முழுக்க நடத்து நர்தான் அவள். ஊர் பெயரைச் சொல்லி இறக்குவாள். ஆட்களை அதட்டுவாள். இந்த அளவுக்கு பேருந்தின் மீது பிரியம் வரக் காரணம் அதில் அவள் அதிகமாக பயணம் செய்திருக்கிறாள். அவளை விடச் சின்னவனும் புரிபடாத சொற்களை பேசுபவனுமான பையன் டிராக்டரையே பெரிதும் விரும்புகிறான். வீடிருக்கும் சாலையில் அவையே அதிகமாகச் செல்லுகின்றன. பி பி சு என்று ஒலித்துக் கொண்டே ரீப்பர் கட்டையில் டிராக்டர் ஓடுகிறது. அவனுடைய மனோபாவத்திற்கு தக்கபடி மண்ணையோ கல்லையோ கொண்டு செல்லும். டிராக்டரின் பின்பக்கம் சாய்ந்து அவற்றைக் கொட்டும்போது அவன் முகம் காட்டும் தீவிரம் அற்புதமாக இருக்கும். எப்போதாவது அவனுடைய டிராக்டர் உழவோட்டவும் போகும். முக்குகளில் பலமுறை வளைந்து சீராக உழவு செய்யும். அவனுக்கு கியர் மாற்றுவதில் அதிக விருப்பம். இரண்டு பேருடைய போக்குவரத்தும் வெவ்வேறு சாலைகளில் நிகழ்கின்றன. அதனால் சற்று நிம்மதியாக நான் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து புத்தகத்தை விரித்து வைத்துக் கொண்டிருக்க முடிகிறது. பி என்றும் ரர் என்றும் வரும் அவ்வாகனங்கள் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளும்போது ஒன்றுக்கொன்று வழிவிட்டு விலகிச் சமாதானமாகச் செல்வது நடக்காத காரியம். மோதலும் தகராறும் இயல்பாக எழும் அந்த கணம் எப்போதும் வந்துவிடலாம். விபத்தை தடுக்கவோ விபத்தின் போது உடனடியாக ஓடிச் சென்று உதவி செய்வதற்கோ நான் இருக்கிறேன். மேற்பார்வை என்று பெயர் கொடுத்து உட்கார்ந்து பார்த்துக் கொள்ளச் சொல்லிவிட்டு போயிருக்கிறாள் அவள். கையிலிருக்கும் புத்தகத்தில் பார்வை மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மனம் முழுக்க விளையாட்டில். இரண்டு பேரின் விளையாட்டில் என்ன பிரச்சனை வரும் என்பது தெரிந்ததுதான். இருந்தாலும் அது வந்துவிடக்கூடாது என்று மனம் வேண்டிக் கொண்டே இருக்கிறது.
முதலில் விளையாட்டு சுமூகமாகவே தொடங்கும். ஆப்பு ஆக்கிக்கிட்டு விளையாடலாமா தம்பி என்பாள் அக்கா. தம்பி எம் என்பான். அவரவர்களுக்கு என்று பிரிக்கப்பட்டிருக்கும் சாமான்களை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். சோறு, குழம்பு, ரசம் என்று இரு வீடுகளிலும் தடபுடலாக சமையல் நடக்கும். திடீரென்று தம்பியின் வீட்டில் குழப்பம் வந்துவிடும். ரசத்தை ஊற்றி வைக்கவோ குழம்பை மூடவோ அவனிடம் பாத்திரம் இருக்காது. உடனே அக்காவுடைய வீட்டுக்குப் போவான். கேட்பதெல்லாம் இல்லை. அவனுக்கு வேண்டியதைப் பட்டென்று தூக்கிக் கொள்வான். அக்கா பிடுங்குவாள். கையில் வைத்திருக்கும் பாத்திரத்தைக் கொண்டு அக்காவை அடிப்பான். திருப்பித் தாக்க அக்கா தயங்குவாள். அதற்குக் காரணம் உண்டு. அவன் சின்னவன், குழந்தை. அதோடு அடிக்கடி சளி, காய்ச்சல் என்று ஏதாவது உடல் பிரச்சினை வந்து கொண்டே இருக்கும். அதனால் அவனுக்கு எங்களிடம் சலுகை அதிகம். அவனை திட்டுவதோ அடிப்பதோ மிகக் குறைவு. அக்கா திருப்பி அவனை அடித்துவிட்டால் எங்களிடம் அவளுக்குத்தான் திட்டு விழும். அவன் சின்னவன் தானே, கொடுத்தா என்ன, குழந்தையப் போயி அடிக்கறா பாரு, அவனே நோவு நோவுன்னு கிடக்கறான், நீ பெரிய பிள்ளதான, நீதான் கொடுக்கோணும் என்றெல்லாம் அவளை நோக்கி எங்கள் வார்த்தைகள் போகும். அவள் எதையாவது கொடுக்க மறுத்தால் நாங்களே பிடுங்கி அவனுக்கு தரவும் செய்வோம். அக்காவை நுட்பமாக வஞ்சிப்பதுதான் இது என்றாலும் இந்தச் சண்டையை வேறு விதத்தில் சமாளிக்கத் தெரியாத இயலாமைதான் காரணம். எங்களை நாங்களே நொந்து கொள்ளும்போது இரண்டுக்கும் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் இடைவெளி என்பதை கடைபிடித்திருக்க வேண்டும் என்றோ, ஒன்றோடு நிறுத்திக் கொண்டிருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது என்றோ எண்ணிக்கொள்வோம். அதற்காக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதும் உண்டு. குழந்தைகளுக்குள் சண்டை வந்துவிட்டால் அவ்வளவுதான். விளையாட்டு முற்றிலுமாக குலைந்து போகும். மாறி மாறி அழுகை தொடரும். அடக்க முடியாமல் தேம்புவதைப் பார்க்க எங்களுக்கு ஆத்திரமாக வரும். இரண்டு பேரையும் இழுத்து அடி சாத்த வேண்டியதுதான். குழந்தைகளின் தேவத்தன்மைகள் எல்லாம் புத்தகங்களில் படிப்பதற்கு நன்றாக இருக்கிறது. நடைமுறையில் அரக்கமே எஞ்சுகிறது. என் முன்னால் நடந்து கொண்டிருக்கும் இந்த போக்குவரத்து விளையாட்டு என்ன அருமையாக இருக்கிறது. பெரியவர்களைப் போல பாவனை செய்யும் குழந்தைகளின் முகங்களில் அற்புதச் சாயை படிந்திருக்கிறது. மாசு மறுவற்று இப்போதுதான் வானுலகில் இருந்து இறங்கி வந்திருப்பவை போலத் தென்படுகின்றன. வெறும் மனசோடு இதனை ரசிக்க முடியவில்லையே. எந்த புள்ளியில் சண்டை தொடங்குமோ என்று கவலையோடே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் இப்படி சண்டை வருகிறது? குழந்தைகளின் மனங்களுக்குள்ளும் பிறந்ததுமேவா பிசாசுகள் குடிபுகுந்து கொள்கின்றன?
இதோ அந்த கணம் என் முன். இரண்டு பேரும் ஒரே மாதிரியான கட்டையை வைத்துக் கொண்டுதான் வண்டி ஓட்டுகிறார்கள். எப்போதும் மற்றவர்களின் பொருளே சிறப்பாகத் தென்படுவது பெரியவர்களுக்குத்தான். குழந்தைகளுக்குமோ? அக்காவின் ரீப்பர் கட்டை வேண்டுமென்று அவளிடம் சென்று பிடுங்குகிறான். அகண்ட வாயின் உதடுகளை சுருக்கிக் கொண்டு குது என்று மழலை பேசுவது கேட்க நன்றாக இருக்கிறது. அக்காவின் முகம் சுண்டிப் போய்விட்டது. பாருப்பா என்று என்னை பார்த்துச் சொல்கிறாள். அவனோ அது ஏனும் என்கிறான். அக்காவை பார்க்க எனக்கு பாவமாக இருக்கிறது. எப்போதுமே அவளுக்கு சார்பாக யாருமே பேசுவதில்லை. பாவம் அவள். எதுக்குடா அக்காவ கேக்கற? உன்னோடத வெச்சிக்கிட்டு விளையாடு என்று மிரட்டும் தொனியில் கொஞ்சம் கடுமையாகச் சொல்கிறேன். உடனே அவன் முகப்போக்கு மாறிவிட்டது. உரத்த அழுகை. அது ஏனும் என்ற கூக்குரல். இந்தச் சங்கை அவ்வளவு சீக்கிரம் அடக்கிவிட முடியாது. அக்காவைத்தான் சமாதானப்படுத்தி வாங்கியாக வேண்டும். கண்ணு அவன் சின்ன பையன்தான. நீ கொடுத்திட்டு அவனத எடுத்துக்கடா என்று கெஞ்சுவது போலச் சொல்கிறேன். அவள் முகம் இறுகுகிறது. இதுலதான் ஆணி இருக்குது என்கிறாள். இரண்டு கட்டைகளுக்கும் இப்படி ஒரு வித்தியாசம் இருப்பது என் கண்களுக்கு படவில்லை. இருந்தா என்ன? ரெண்டும் ஒரே மாதிரிதானே இருக்குது. குடுத்துருமா என்கிறேன். அவள் அவ்வளவு சீக்கிரம் மசிவதாக இல்லை. எனக்கு இதுதான் வேணும் என்கிறாள். கண்ணு இந்த நாயி அழுது உசுர வாங்கிருவான். குடுத்தர்றா என்று கெஞ்சுகிறேன். எதற்கும் அவள் இணங்கப் போவதில்லை. எனக்கு வேணும். கண்கள் விரிந்திருக்கின்றன. பற்களைக் கடித்துக் கொண்டு சொல்கிறாள். சமாதான முறை இனி பலிக்காது. இதா இங்க பாரு, குடுக்கப் போறியா என்னங்கற அதட்டும் என் குரலை அவள் எதிர்பார்த்தே இருக்க வேண்டும். எந்த பிரதிபலிப்பும் இல்லை. குடுக்க மாட்டன் பதிலில் அழுத்தம். ஒருபோதும் இப்படி நடந்து கொள்ள மாட்டாள். கொஞ்சம் மிரட்டினால் போதும். பொல பொலவென்று கண்ணீரை விட்டுக்கொண்டு கொடுத்து விடுவாள். இன்றைக்கு என்னவாயிற்று? நீயும் அடமா பண்ற, கொடுக்கப் போறியா இல்லையா? போம். அதற்கும் கொடுக்க மாட்டேன் தான். தன் பதிலை முன்கூட்டி நிச்சயித்தும் கொண்டிருப்பாள் போல. என்ன செய்வதென்று தெரியவில்லை. இனி அடிதான். அவனின் ஏனும் என்கிற அழுகை. நான் எப்படியும் வாங்கிக் கொடுத்து விடுவேன் என்னும் நம்பிக்கை அழுகையில் தொனிக்கிறது. இவ்வளவு சொல்லியும் பேச்சை மதிக்காத திமிர்த்தனம் என்ன இந்த வயசில்? தடி எடுத்தாரன் இரு என்று சத்தமாக கருவிக்கொண்டே குச்சி தேடப் போகிறேன். உடனே கைக்கு எதுவும் அகப்படவில்லை. கிடைத்ததும் அடிக்க வாகாக இல்லை. கோபத்திலும் மனம் கணக்கு தவறுவதில்லை. விளாராக இருக்க வேண்டும்.
மொத்தத் தடியாக இருந்தால் எலும்பில் பட்டுவிடலாம். சுளீரென்று பட்டால் போதும். தேடி ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு திரும்பினால் அவளைக் காணவில்லை. பையன் மட்டும் அழுதபடியே நின்று கொண்டிருக்கிறான். அடிக்கத் தப்பித்து ஓடுவதை புதிதாக கற்றுக்கொண்டு விட்டாளா? அக்கா எங்கடா? அக்கா என்று வீட்டின் பின்புறமாக கையை நீட்டிக்கொண்டே அழுகிறான். அவள் வைத்து விளையாடிக் கொண்டிருந்த ரீப்பர் கட்டையும் இல்லை. எடுத்துக்கொண்டே ஓடியிருக்கிறாள். பேச்சை மதிக்காத கொழுப்பு இப்போதே. மூன்று வயதில் என்ன அழுத்தம்? இதை இப்படியே விட்டால் ஆகாது. தலையை நீட்டிக்கொண்டு வீட்டின் பின்பக்கமாகப் போகிறேன். அவனும் அழுது கொண்டே பின்னால் வருகிறான். பின்னால் சுவர் மட்டும் நீண்டு தெரிகிறது. காணோம். சுற்றிக் கொண்டு பக்கவாட்டில் போயிருப்பாள். வீட்டைச் சுற்றி வந்து ஏமாற்றுகிறாளா? இந்த வயசில் என்னவெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறது. திருடு. பக்கவாட்டில் சென்றதும் அங்கே அதே முக இறுக்கத்தோடு சுவரை ஓட்டி நிற்கிறாள். கையில் கட்டை இல்லை. குச்சியை ஓங்கிக் காலிலேயே ஓரடி விட்ட பின் எங்க ரீப்பர் என்கிறேன். சுளீரென்று விழுந்த அடிக்குக் கூட அழாமல் முகம் மேலும் இறுகக் கையை மட்டும் காட்டுகிறாள். எதிரில் சாக்கடை. கருங்குழம்பாய் ஓடும் சாக்கடை நீருக்குள் ரீப்பர் கட்டை புதைந்த இடம் எது? நம் தினமதி இலக்கிய மலர், செப்டம்பர் இரண்டாயிரத்து ஒன்று. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.